Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back to D S A family. இன்றைக்கி நம்ம வீட்லேயே ரசப்பொடி எப்படி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம்.
ஒன்ஸ் நீங்கள் வீட்டிலேயே ரசப்பொடி அரைச்சி ரசம் வச்சு பழகிட்டிங்கன்னா கடையில் ரசப்பொடி வாங்கவே மாட்டீங்க. ஏன்னா நம்ம அரைக்கிற ரசப்பொடியோட டேஸ்ட்டும் சரி வாசமும் சரி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
இந்த பொடி இருந்துச்சுன்னா அஞ்சு நிமிஷத்தில் ரசம் வச்சிடலாங்க. கண்டிப்பாக ஒரு டைமாவது இந்த மாதிரி ரசப்பொடி அரைச்சி ரசம் வச்சு பாருங்கள். இப்போ வாங்க ரசப்பொடி அரைச்சிடலாம்.
ரசப்பொடி அரைக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்குங்க. என்னென்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. வரமிளகா நூறு கிராம், துவரம்பருப்பு இரநூறு கிராம், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், கடமிளகு ஐம்பது கிராம், ஜீரகம் ஐம்பது கிராம், கட்டி பெருங்காயம் இருபத்தஞ்சு கிராம். இது வந்து ஒன்றும் பாதியமாக ஒடிச்சு வச்சுருக்கு. அப்போ தான் வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். புழுங்கல் அரிசி நூறு கிராம், உளுந்தம்பருப்பு இருபத்தஞ்சு கிராம், வெந்தயம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கு. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஒரு ஆறு ஏழு கொத்து எடுத்து வச்சுருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம துவரம்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அடுத்தது பெருங்காயம் போட்டு வறுத்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். அடுத்தது ஜீரகம் போட்டு அதுவுமே நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கணுங்க. நெக்ஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு வறுத்துக்கலாங்க. இதுவுமே நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது உளுந்து பருப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. இதையுமே கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது கடலைப்பருப்பு வறுத்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளுமே நல்லா வறுக்கணுங்க. அப்போ தான் ரசப்பொடி வாசமாக இருக்கும். அட் the same time கருகிடாமையும் பார்த்துக்கணும். கடலைப்பருப்பு வறுத்துட்டு கடமிளகு போட்டு வறுத்துக்கலாங்க. கடமிளகு போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வறுத்துக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மிக்சியில் தான் ரசப்பொடி அரைக்க போகிறோம். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். இதே இது நீங்கள் கடையில் கொடுத்து அரைக்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் கட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி ஆட் பண்ணி அதுவும் நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கணுங்க. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை போட்டு வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலை வறுக்கிறப்போ மட்டும் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி வறுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு வறுபடும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகாய் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஓகேங்க, இப்போ எல்லாமே வறுத்தாச்சு. வரமிளகா தனியாக வறுத்து வச்சுருக்கு, மற்ற பொருளெல்லாம் வறுத்து ஒன்றா போட்டு வச்சுருக்கு. இப்போ இது ரெண்டும் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போது ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வரமிளகா போட்டு அரைச்சிக்கலாங்க. எல்லாம் ஒன்றா போட்டு அரைக்கக்கூடாது. அரைச்சதுக்கப்புறம் ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சுக்கலாம். சலிச்சதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடியதையும் மிக்சி ஜார்லேயே போட்டு அந்த பருப்பு எல்லாமே இது கூடயே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி வந்ததுக்கப்புறம் அதையுமே சலிச்சுக்கணும். இப்போது மீதி இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இப்போ எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ சலிச்சதில் இவ்வளோ இருக்குது. இதை திருப்பியும் அரைச்சி நம்ம சலிச்சுக்கலாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே அரைச்சி சலிச்சாச்சுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா வரமிளகா தனியாக அரைச்சிருக்கோம், மற்ற பொருளெல்லாம் தனியாக அரைச்சிருக்கோம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகேங்க, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வாசம் பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக ரசப்பொடி வாசம் தான் அடிக்குது. இப்போ இதை ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஓகேங்க, இப்போ சூப்பராக வீட்டிலையே கடையில் கிடைக்கிற மாதிரி ரசப்பொடி ரெடி பண்ணிட்டோம். ரசப்பொடி அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக கம கமன்னு வாசமாக இருந்துச்சுங்க.
இப்போது இந்த ரசப்பொடி வச்சு உங்களுக்கு ரசமும் வச்சு காமிச்சிடுறேன்.
ரசம் வைக்கிறதுக்கு நான் புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். ஆயில் ஹீட் ஆன உடனே கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு நாலு பல்லு தட்டி வச்சுருக்கேன், வரமிளகா ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பூண்டு வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்ச ரசப்பொடி இருக்குது பாருங்கள், அது ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ரசப்பொடியிலையும் பெருங்காயம் போட்டிருக்கோம், ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இதில் இப்போ கரைச்சி வச்சுருக்க தண்ணி ஊற்றிடலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு ஃபோர் மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரசம் ரெடி ஆகிடுச்சு. ரசம் பார்த்திங்கன்னா கொதிச்சிடக்கூடாது, கொதிச்சதுன்னா அதோடய வாசம் போயிடும். இந்த மாதிரி நுரைச்சிட்டு வரப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழையை போட்டு நம்ம ரசத்தை இறக்கிடலாம். இப்போது ரசத்தை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், ரசப்பொடி அரைச்சி சூப்பராக ரசமும் வச்சுட்டோம். பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள், ஹோட்டலில் பார்க்குற மாதிரி. டேஸ்ட்டும் அதே மாதிரியே தாங்க இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைமாவது இந்த மாதிரி ரசப்பொடி அரைச்சி ரசம் வச்சு பாருங்கள். கடையில் ரசப்பொடி வாங்கவே மாட்டீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பபாய்.